வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். பலரின் தொடர் ரெக்வஸ்ட், அதனால இது எல்லாத்தையும் கிளப் பண்ணி கடன் தீர்வதற்கான 9 வழிகளையும் இப்பொழுது இந்த காணொலியில் காண்போம். நீங்கள் இது வரைக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கைண்ட்லி சப்ஸ்கிரைப், பெல் பட்டன் அழுத்திக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இப்போ காணொலியை பார்ப்போம். இப்பொழுது நாள் அப்படின்னு வச்சுருக்கோம். அதாவது பஞ்சாங்கத்தில் திதி வார நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது அடிப்படையில் திதிகள் அப்படின்னும் போது நவமி திதி, சதுர்த்தி திதி, சதுர்த்தசி திதி அப்படின்னு 3 திதிகள் உண்டு. இந்த நாட்களிலே நாம் பௌர்ணமியும் போதும் சரி, அமாவாசையும் போதும் சரி, நாம் கடனை அடைக்கிறதற்கு உகந்த நாள்னு எடுத்துக்கொள்வோம். இது முதலாவது உத்தி. இரண்டாவது ஐடியா, ஒரு நாள் எடுத்துப்போம். திதி வாரம்னு வாரம்னா நாள்னு எடுத்துப்போம். நாளில் சனிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த 3 நாட்களுமே நமக்கு கடன் அடைப்பதற்கான நாட்களாக வைத்துக்கொள்ள வேண்டும். அதனால இந்த 3 நாட்களும் கடன் அடைக்க வேண்டும் அப்படின்னு எடுத்துக்கலாம். மூன்றாவது உக்தி என்னன்னாக்க, இந்த அஸ்வினி நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம் என்ற 2 நட்சத்திரங்களிலும் போதும், அந்த காலண்டரில் வரும்போதும் அனைவருமே இந்த கடனை அடைக்கலாம். அதுவும் குறிப்பாக அஸ்வினி நட்சத்திரம் சனிக்கிழமையும் சேர்ந்திருந்தாலோ, இல்லை அனுஷ நட்சத்திரமும் சனிக்கிழமை சேர்ந்திருந்தாலோ, செவ்வாய்க்கிழமையும் அஸ்வினி நட்சத்திரம் சேர்ந்திருந்தாலோ, இல்லை செவ்வாய்க்கிழமையும் அனுஷ நட்சத்திரம் சேர்ந்திருந்தாலோ இவர்கள் என்ன பண்ணலாம், கடனை அடைக்கலாம். ஸோ இது ஒரு உக்தியாக வைத்துக்கொள்வோம். அடுத்தது நாலாவது உக்தி என்னன்னாக்கா, ஒரு சரலக்னம் அப்படின்னு லக்னம் இருக்கு இல்லையா, லக்னங்கள்ல இருக்கு நமக்கு சர ராசிகள்னு சொல்லுவோம். என்னென்ன சொல்லுவோம்? மேஷம், கடகம், துலாம், மகரம், இந்த இதெல்லாம் சரராசிகள் அப்படின்னுவோம். இங்கெல்லாம் வந்து சந்திரன் தன்னுடைய பயணத்தை தொடரும் போது நாம் வந்து கடனை அடைக்கலாம். சார்ட்ல, நம்மளுடைய நேட்டல் சார்ட்ல லக்னம் போட்டிருக்கிற இடத்துல சந்திரன் டிராவல் பண்ணும்போது கடனை அடைப்பது கடனை சீக்கிரமாக அடைத்துவிடும் என்ற எண்ணம் உண்டு. அதுக்கப்புறம் குளிகன் அப்படிங்கிற நேரம், குளிகன் உதயமாகும் நேரத்திலே கடனை அடைத்தால் கடன் அடைந்து விடும். அதை தவிர சூரிய சந்திர கிரகணங்கள் தன்னுடைய விடுபடும் நேரத்திலே இந்த கடனை அடைப்பது ரொம்ப உசிதமாக இருக்கும். அதையும் கடனை அடைத்து விடலாம். இந்த கடனை அடைக்கிறதுக்கு பிளான் பண்ணிக்கணும். 1 லட்ச ரூபாய்க்கு 10% அப்படின்னா 10,000 ரூபாய் நம்ம அடைக்கிறதுக்கு ரெடியாக வச்சுக்கணும். சப்போஸ் கடன் அடைக்கிறதுக்கான அந்த காலகட்டங்களிலே நம்ம கடனை கொடுத்தவர்கிட்ட கொடுக்க முடியலனாலும் பரவாயில்ல, அவருக்காக இயர் மார்க் பண்ணி வச்சுக்கிடுங்க. இதுவும் கடன் அடைப்பதற்கு ஏது பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறமா நமக்கு கடன் வர வேண்டியதாக இருந்தாலும் அந்த அன்பர்களிடம் இப்போ நீங்கள் இந்த நேரத்துல எல்லாம் கூப்பிட்டு கேட்டீங்கன்னா இந்த கடன் உங்களுக்கு அடைந்து விடும் என்பதில் ஐயமில்லை. வாழ்க வளத்துடன், வாழ்க வளத்துடன்.